கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்க அநேக காரியங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறீங்க. ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு ஒரு தீமைகள், ஏமாற்றங்கள், இழப்புகளை நான் சந்திக்கணும்? என் வாழ்க்கை எப்பவுமே இப்படிதான் இருக்குமா? ஏன் இப்படி நடக்குன்னு சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீங்க. உங்களை பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா தீமைகளும் நன்மைக்கு ஏதுவா இருக்கிறது, எல்லா ஏமாற்றங்களும் நன்மைக்கு ஏதுவா இருக்கிறதுன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. யோசேப்பினுடைய வாழ்க்கையில சிறு வயதுல ஆண்டவர் யோசேப்பை அழைத்து அவருடைய எதிர்காலத்தை குறித்து அநேக காரியங்களை பேசியிருந்தார். ஆனா அவரோட வாழ்க்கையில எல்லாமே எப்படி நடந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப தீமையான காரியமா நடந்து கொண்டிருந்தது. சின்ன வயசுலயே யோசேப்பு குழியில தூக்கி போடப்பட்டு அந்நிய தேசத்திற்கு விற்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துலயும் போய் செய்யாத ஒரு தவறுக்காக சிறைச்சாலை வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருந்தாரு. அப்ப அந்த சிறைச்சாலையிலையும் அவர்களுக்கு உதவி, ஒரு 2 பேருக்கு அவர் உதவி செய்யறாரு. அந்த 2 பேரும் யோசேப்பை என்ன செஞ்சிடுறாங்கன்னா மறந்து போயிடுறாங்க. அப்ப அவரோட வாழ்க்கையில அவர் இதுவரைக்கும் பார்த்தது என்னன்னா ஏமாற்றங்கள், தோல்விகள், சிறைச்சாலை வாழ்க்கை, இது மட்டும்தான் யோசேப்பினோட வாழ்க்கையில இருந்திருக்கு. அப்ப யோசேப்பு ஒரு வேளை நினைச்சிருக்கலாம், ஏன் என் வாழ்க்கையில இவ்வளோ ஒரு தீமைகள் நடக்கணும்ட்டு. ஆனா ஏசப்பா அவர் எல்லா தீமையும் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி தந்தாரு. அதே யோசேப்பு எந்த இடத்துல சிறைச்சாலை வாழ்க்கையை அனுபவித்தாரோ அதே தேசத்துக்கு அதிகாரியாக மாற்றப்பட்டாரு. அப்ப சகோதரர்கள் எல்லாமே அங்க வராங்க. அந்த சகோதரர்களை மன்னித்து யோசேப்பை ஏற்றுக்கொள்ளுகிறாரு. அப்போ யோசேப்பு சகோதரரை பார்த்து சொல்றாங்க, நீங்க எனக்கு தீமை செஞ்சீங்க, ஆனா கர்த்தர் அதை நன்மையாய் மாற்றி தந்தார் என்று. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தீமையை சந்தித்து கொண்டிருக்கலாம், எல்லாம் நன்மையாய் மாற போகிறது. உங்களுக்கென்ற காலம் வந்து விட்டது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.